குடிமங்கலம் பகுதியில் புதிய உதயமாக MR industries and pumps நிறுவனமானது துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. MR industries and pumps Udumalai road, குடிமங்கலம் நால் ரோடு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நிறுவனமானது அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய உறுதியான நம்பகத்தன்மையுடன் சர்வீஸ் உடனடியாக செய்து தரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனமானது விவசாயம் மற்றும் தொழில்துறை சார்ந்த சேவைகள் செய்வதற்காக தொடங்கப்பட்டுள்ளது. MR industries and pumps நிறுவனமானது சரியான முறையில் வைண்டிங் டெஸ்டர் மூலம் வைண்டிங் சரிபார்த்தல், RPM சரிபார்த்தல், ரோட்டார் பேலன்சிங் தன்மை சரிபார்த்தல், அதிநவீன எந்திரத்துடன் மோட்டார் பம்புகள் டெஸ்டிங், அதிநவீன லேத் ட்ரில்லிங் மற்றும் ஹைட்ராலிக் 25 டன் ஆகியவை சிறந்த முறையில் சர்வீஸ் செய்யும் வகையில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் தொடக்க விழா நிகழ்ச்சியில் உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த நிறுவனத்தை துவங்கி வைத்தார். சுற்றுவட்டார பகுதியில் உள்ள தொழிற்சாலை மற்றும் விவசாயம் சார்ந்த நண்பர்கள், பொதுமக்கள் பெரும் திரளாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
மக்களே, நம்மளுடைய கடை பேர் பார்த்தீங்கன்னா MR industrial pumps sales and service தான் நம்மளுது. நம்ம கடை வந்துட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை ரோடு, குடிமங்கலம், அங்கே தான் இருக்குது நம்ம சர்வீஸ் சென்ட்ரு. நம்ம சர்வீஸ் சென்டர் ஆரம்பித்த நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மோட்டரும் அக்ரிகல்ச்சர் மோட்டரும் வந்துட்டு சர்வீஸ் பண்ணுறதுக்காக தான் போட்டிருக்கிறோம். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோயம்புத்தூர் தான் போயிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அதை விட உங்களுக்கு நியரஸ்ட் பிளேஸான நால் ரோட்டில் தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு ஈஸியாக சர்வீஸ் பண்ணி தர்ற அளவுக்கு தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அதை விட இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு லேத்து போட்டிருக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக், அது வந்துட்டு நம்ம ஏரியாவிலேயே வந்துட்டு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு 25 டன் கெப்பாசிட்டி ட்ரில்லிங் மிஷின் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃப்ளோ, அதாவது வந்துட்டு நம்ம டெஸ்டிங் போட்டுற மாட்டாங்க, மோட்டர் ஓட்டுற டெஸ்டிங், அது ஓட்டும்போது நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு 1000 அடியில் எத்தனாயிரம் லிட்டர் தண்ணி வரும் அப்படிங்கிறத அது காமிச்சிடும் அதில். அதுக்கப்புறம் 5 HP compressor 3 பேஸில், அதாவது வந்துட்டு உங்களுக்கு எதனால இது போட்டிருக்கிறோம் 5 HP compressor போட்டிருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு மேன் பவர் கொஞ்சம் குறையும், ஆனால் நம்மளுக்கு குயிக்காக வேலையை முடிஞ்சிடும். அதனால் நம்ம என்னென்னா கூடிய சீக்கிரத்தில் மோட்டர் டெலிவரி கொடுக்க முடியும் நம்மளால் கஸ்டமருக்கு வந்துட்டு. அதாவது ஒரு நாளில் வந்தால், அதாவது வந்துட்டு 9 மணிக்கு வந்தால் சாயந்தரம் 6 மணிக்கு மோட்டர் நம்மளால் டெலிவரி கொடுக்க முடியும்.